ஒரு முட்டை தோசை பத்துமா?
அந்த மலையை பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே, நல்லா மரத்து நிழலு, நல்லா காற்று அடிக்குது. எம்டி டிராகன் ஃப்ரூட்டோட செடி, ஆனால் ஒன்றும் காய் எதுவும் இல்லை. முடியவில்லை மக்களே, தாபாவில் விட போகிறேன். Welcome back to the channel guys. மக்களே, இது இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவேலிக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடியே நைட்டு ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவே 12 மணி ஆயிடுச்சு. சரி, டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி ஆக போகுது, 5:45 ஆகுது. நல்லாவே வெளிச்சம் வந்துருச்சு, சூரியன் ஆப்போசிட்டில் இருக்குது. சரி ஓகே, வாங்க கிளம்புறோம். எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு தான் போகிறோம். இந்த தடவை எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு இது வந்து எம்டி கண்டெய்னராக போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு லோடு ஏற்றிட்டு Chennai வந்து இறக்குறோமா இல்லை வைசாக் வந்து இறக்குறோமான்னு தெரியாது, அங்கே போனால் தான் சொல்லுவாங்க. சரி ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே மக்களே, கிளம்பலாம் வாங்க. நம்ம கூட வந்த வண்டி 2 வண்டி எப்பயோ கிளம்பிச்சு. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கிளம்புறேன். மக்களே, நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோவில் எவ்வளோ தூரம் ஓட்ட போகிறோன்னு தெரியல, ஏன்னா பகல். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ ஓட்டிடணும். ஏன்னா நாளைக்கு சாயந்தரம் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அதுக்கு தகுந்த மாதிரி போகணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாம் எதில் போய் உள்ளே போய் நிற்கிறதுன்னு தெரியாத இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் போய் ரைட்டாக ஏதாவது ஒரு லைனில் போனாலே போகலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபாஸ்டாகும் எல்லா பூத்துலேயும் ஒழுங்காக வேலை செஞ்சு தொலைய மாட்டேங்குது.
மக்களே, வெயில் காலத்தில் எல்லா ஏரி குளம் குட்டை எல்லாத்துலேயும் தண்ணி வற்றி போச்சு மக்களே. தண்ணியை வேஸ்ட்டாக வீணாக்காதீங்க. பாருங்க, ஒரு வண்டி கம்பெனி கேபின் இடிச்சு ஆக்சிடென்ட் போல். தண்ணியை வந்து சிக்கனமாக செலவு பண்ணுங்கள், தேவையில்லாத வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. மக்களே, அந்த ரெண்டு கூட வந்த ரெண்டு வண்டி எங்கே தான் இருக்குதுன்னே தெரில மக்களே. ஒருத்தரை கண்டுபிடிச்சிட்டேன் எவ்வளோ நேரம் கழிச்சு. ஓகே மக்களே, அவங்களாம் சாப்பிட்டாங்களாம். வெறும் வண்டி ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் அதுலேருந்து வேக்கம் போய்கிட்டே இருக்குது. அதை கிட்ட வந்து கைட்டி சர்வீஸ் பண்ண கொடுக்கணும்.
ஒரு முட்டை தோசை பத்துமா?
போதும் போதும் மக்களே, முட்டை தோசை சொல்லியிருக்கேன். ஓகே, சாப்பிடுவோம், சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, சாப்பிட்டாச்சு. டிஃபன் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் ரேட்டு தான் ஜாஸ்தி. முன்ன மாதிரி இல்லை மக்களே. ஆந்திராவிலலாம் ரேட்டும் கம்மியாக இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும். இப்போ எல்லாம் வேலைக்கு ஆகலை, ஆந்திராவும் மாறிப்போச்சு. எல்லா ஸ்டேட்டும் அப்படியே மாறிக்கிட்டே போகுது. சாப்பாடு மதியானம் சாப்பாடு ஃபுல்லாக ஆந்திராவிலலாம் சாப்பாடு அருமையாக இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். தயிர் வைப்பாங்க பாருங்க, கட்டியாக வைப்பாங்க, அப்படியே தயிர் கேக்கு மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, சாப்பாடே கிடையாது இப்போ ஆந்திராவில் அதிகமாக. அந்த லைனு விஜயவாடா லைன் போனால், வைசாக் லைன் போனால் சாப்பாடு கிடைக்கும்.
இப்போ எல்லாம் மதியானம் ஆயிடுச்சுனாலே ஃபாஸ்ட் ஃபுட்டு பிரியாணிக்கு போயிடுறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. மக்களே அந்த மலையை பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரமாக வண்டி ஓட்டிக்கிட்டு வரேன். அப்படியே லைட்டாக தூக்கம் வருது. வண்டி ஓட்டும் போது தான் மக்களே தூக்கம் வருது. தூங்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா ஓரம் கட்டிட்டு படுக்கிறேன் பாருங்க, அப்போல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. மக்களே நல்லா மரத்து நிழல், நல்லா காற்று அடிக்குது. வண்டி ஓட்ட சொன்னால் வெயில் பயங்கரமாக கொளுத்துது, வண்டிக்குள்ளேயே அனல் வீசுது பயங்கரமாக. ஒரு 5 நிமிஷமாவது இந்த மாதிரி எங்கன்னா நிற்கலாம். நல்லா காற்றடிக்குது மக்களே. வயல்வெளி வேறு ஈரமாக இருக்கா, நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. ஓகே கிளம்பலாம் மக்களே. மரத்து நிழலோட அருமை. டைம் இருந்ததுன்னா இங்கேயே விட்டு நிப்பாட்டிட்டு கூட போகலாம். சரி, நம்ம ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் புறப்பட்டு விட்டேன். மக்களே இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடு மாதிரி டயர் போன ஆச்சு தெரியுதுங்களா? இது வந்து மெல்ட் ஆகி உருகுனா மாதிரியே இருக்குது. வண்டி வந்து ஓட்டும் போது நெளியும். இந்த இதில் நம்ம ஸ்டேரிங்கை ஒரு ஸ்டெடியாக பிடிச்சோன்னா அது ஒரு பக்கம் நெளியும், பேக்கில் மட்டும். அது மாதிரி தான் ஓடும். இதை எம்டி பார்டர் ஆர்டிஓ மட்டும் தெலுங்கானால எம்டின்னு சொன்னால் கூட நிப்பாட்டிட்டு தான் சொல்லிட்டு போகணுன்ற ஒரு சில நேரம்.
மக்களே வெயில் தாங்க முடியல மக்களே, அனல் காற்று வீசுது. இங்க பாருங்க, ஃபோனை ஈர துணியில் போட்டு நனைச்சி போட்டு வச்சுருக்கேன். இந்த ஃபோனையும் சேர்த்து தான். ஏன்னா ஃபோனு எடுத்த உடனே ஓவர் டெம்பரேச்சர்னு டிஸ்பிளேல வந்துடுது. அந்த அளவுக்கு இருக்குது. ஃபோனை கையில் எடுக்கிற மாதிரியே இல்லை, ஏதோ நெருப்பு கட்டி கையில் எடுக்கிற மாதிரி இருக்குது. வண்டி ஒரு பக்கம் அனல் காற்றா வீசுது, வெளியே இருந்தால் அனல் காற்று தான் வீசுது. ரொம்ப தூரமாக ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது மக்களே. இந்த இது வண்டி காலையில் வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு 220 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்பேன். ஆனால் ரொம்ப தூரம் ஓட்டுற மாதிரி இருக்குது. இந்த டோல்கேட்டுக்கு தான் மக்களே போன உடனே போய் வேலை செய்யும். ஃபாஸ்டாக்கு போய் நிற்கணும் கூட அவசியம் இல்லை, அப்படியே ரன்னிங்லேயே கூட வேலை செய்யும் ஒரு சில நேரம். ஒரு சிங்கிள் 763 ரூபா, ரிட்டர்ன் வந்து 1144 ரூபா. வர நொங்கு கட் பண்ணி விற்கிறாங்க. அடுத்து எங்கன்னா விற்றா வாங்கலாம். மக்களே ஒரு சோடா குடிக்கலாமா? லெமன் சோடா சொல்லியிருக்கேன். மக்களே இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டோட செடி. ஆனால் ஒன்றும் காய் எதுவும் இல்லை, தோட்டம் ஃபுல்லாக இது ஒன்று கூட இல்லை மக்களே. ஆனால் காயும் இல்லை பழமும் இல்லை. ஓகே, ஒரு லெமன் சோடா ஒன்று குடிச்சாச்சு. மக்களே டிராகன் ஃப்ரூட் வந்து முந்தா நாள் தான் பறிச்சுட்டு போனாங்களாம், அதனால தான் ஒன்றும் இல்லைன்னாங்க. கேட்டதுக்கு சொன்னாங்க, இந்த அக்கா சொன்னாங்க. ஆனால் காயாவது ஒன்றாவது இருக்கும்ல, எப்படியும் ஒன்று போனால் ஒன்று வளரும் இல்லை எப்படியும். ஆனால் அதை கூட காணோம். ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சப்பாத்தி கல்லி அப்படி இந்த கத்தாழை அந்த வகையோட சேர்ந்தது தானே இது, அது மாதிரியே தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஊரில் சின்ன வயசில் நம்ம சப்பாத்தி கல்லியில் அந்த பழம் வந்து சாப்பிட்ருப்போம், நாங்களாம் சாப்பிட்ருக்கேன். பழுத்துருச்சுன்னா சிவப்பு கலரில் இருக்கும், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும், அந்த முள்ளை சுரண்டிட்டு வச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது ஒரு பூ மாதிரி தான் வருது. ஆனால் இதுவும் அதே வகையை சேர்ந்தது தான். வெயில் ஆனால் பயங்கர வெயில்.
மக்களே முடியவில்லை மக்களே, தாபாவில் விட போகிறேன். எங்கேயாவது எவனா ஒரு மரத்தை வச்சு நிழல்ல இருக்குன்னு பார்த்தா அதுக்கும் இருக்கிற ஒன்று ரெண்டு வண்டி எல்லாத்துக்கும் போட்டுக்கிறாங்க. நிழலுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை போடுது. மக்களே, இந்த ஒரு வண்டி வந்துருச்சு. இந்த வீணா போனவங்க தான் நிற்கிறான். நம்ம வண்டி இதோ இருக்குது, விட்டாச்சு. குட்டை கிடக்குது. எருமை மாடு மாரி நீ குட்டையில் போய் ஊந்து கிடக்க வேண்டியதான். அடிக்கிற வெயிலில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே மக்களே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.